வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் விசேட சந்திப்பு. Colombo துறைமுக நகர மேம்பாட்டு திட்டத்தின் திட்ட மேலாண்மை பிரிவின் காலத்தை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நீடிக்க அமைச்சரவை ஒப்புதல். வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்திய அமெரிக்கா இலங்கையின் பல முக்கிய திட்டங்கள் பாதிப்பு என்று இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் தெரிவிப்பு. ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் சுட்டிக்காட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசேட சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. Sajith Premadasa மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் நாட்டின் தற்போதைய சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமை குறித்து விரிவாக கருத்து பரிமாறிக்கொண்டதுடன் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் மற்றும் வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் உயர்ஸ்தானிகருக்கு விளக்கம் அளித்தார். மேலும் நாட்டின் தற்போதைய பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு ஆஸ்திரேலியாவின் தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்குமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். இந்த நிலையில் குறித்த சந்திப்பில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய பிரதி உயர்ஸ்தானிகர் திருமதி லலிதா கபூர் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாவது செயலாளர் மேத்யூ லார்ட் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Colombo துறைமுக நகர மேம்பாட்டு திட்டத்தின் திட்ட மேலாண்மை பிரிவின் காலத்தை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நீடிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. Colombo துறைமுக நகர மேம்பாட்டு திட்டத்தின் திட்ட மேலாண்மை பிரிவு திட்டம் மேற்பார்வை சிக்கல்களை தீர்ப்பது மற்றும் பயன்பாட்டு சேவைகளை ஒருங்கிணைப்பதற்காக இலங்கை அரசாங்கத்தையும் சிஏஜிசி துறைமுக நகர Colombo பிரைவேட் லிமிடெட்டையும் இணைக்கும் முக்கிய அலகாகும். அரசாங்கத்தின் கூற்றுப்படி இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்ட செயல்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாத இறுதியில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே Colombo துறைமுக நகர மேம்பாட்டு திட்டத்தின் திட்ட மேலாண்மை பிரிவால் நடத்தப்படும் மேற்பார்வை மற்றும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் மேலும் தொடரப்பட வேண்டும் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதியால் Colombo துறைமுக நகர மேம்பாட்டு திட்டத்தின் திட்ட மேலாண்மை பிரிவின் செயல்பாட்டு நேரத்தை ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நீடிக்க சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமெரிக்கா வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியிருப்பது இலங்கையின் பல முக்கியமான திட்டங்களை பாதிக்கிறது என இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரி பிரெஞ்ச் தெரிவித்துள்ளார். அதன் பாதிப்புகள் உணவு பாதுகாப்பு, பொருளாதார சீர்திருத்தங்கள், ஜனநாயக நிர்வாகம், ஊழல் எதிர்ப்பு, எல்லை பாதுகாப்பு மற்றும் புலம்பெயர்வு முகாமைத்துவம் உள்ளிட்ட திட்டங்களில் நேரடியாக காணப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அமெரிக்காவின் உதவி இலங்கையின் வருடாந்த பாதீட்டு திட்டத்தில் சுமார் பன்னிரண்டு சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் இதன் நிதியுதவி குறைவதால் பல்வேறு துறைகள் பாதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகளில் அமெரிக்காவின் நிதி மற்றும் ஈடுபாட்டை பற்றிய ஒரு மதிப்பீட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவித்திருந்தார். மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்கா தமது முடிவை மீண்டும் பரிசீலனை செய்யலாம் என்று எதிர்பார்ப்பதாகவும் உலக அமைப்பில் அமெரிக்கா முன்னணி பங்காளியாக தொடர வேண்டும் என்றும் மார்க் ஆண்ட்ரி பிரான்ச் கருத்து தெரிவித்தார். மேலும் யுஎஸ்ஐட் நிதி முடக்கத்தால் இலங்கையில் அரசு துறையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து சுமார் நூற்றி அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான திட்டங்களுக்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்களில் பெரும்பாலானவை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்திலேயே கைச்சாத்தானவை என்றும் கூறப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து விரைவில் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அண்மையில் அதிகரித்து வருகின்ற குற்ற செயல்கள் குறித்து ஊடகவியலாளர் ஒருவரால் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த அவர், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் குற்ற செயல்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதை குறிப்பிட்டிருந்த அமைச்சர் ஜயதிஸ்ஸ, இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள அரசியல் பிரமுகர்களின் அடையாளங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றார். தற்போதைய அரசாங்கம் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுக்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்கவோ அல்லது எந்த உதவியையும் வழங்கவோ இல்லை. அரசாங்கம் நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எப்போதும் உறுதி பூண்டுள்ளது என்பதையும், குற்றக்குழுக்களுக்கிடையேயான தொடர்ச்சியான மோதல் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார். இருப்பினும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி சில குழுக்கள் நாட்டின் பாதுகாப்பை குறைமதிப்புக்கு உட்படுத்த முயற்சிப்பதோடு இந்த சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்க ஒருங்கிணைந்த முயற்சி உள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துவதுடன் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் அமைச்சர் ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க நிறுவனமான ஆர் எம் பாங்க்ஸ் தமது முதலாவது ஷெல் எரிபொருள் நிலையத்தினை இன்று அம்பத்தலை பகுதியில் திறந்து வைத்தது. இந்த நிலையில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜோலிசன் தலைமையிலால் இந்த விழா இடம்பெற்றுள்ளது. ஆர் எம் பாங்க்ஸ் இலங்கையில் எரிபொருள் சந்தையில் நுழையும் நான்காவது நிறுவனமாகும். இந்த தனியார் நிறுவனம் இலங்கை முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது சில்லறை எரிபொருள் நிலையங்களை ஷெல் என்ற பெயரில் மறுபெயரிட்டு செயல்படுத்த உள்ளது. இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்துடன் மேற்கொண்ட இருபது ஆண்டுக்கான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சேவையினை வழங்குகின்றது. உள்நாட்டு வருவாய் ஊழியர்கள் சங்கத்தின் தெரிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் முன்மொழியப்பட்ட தனிநபர் வருமான வரி திட்டம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு நிவாரணம் வழங்குவதோடு தொழில் வல்லுநர்களை நாட்டில் தக்க வைத்துக் கொள்ள அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியாகும் என்று கூறப்படுகின்றது. சங்கத்தின் செயலாளர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் தனிநபர் வருமான வரி வரம்பு குறைக்கப்பட உள்ளமை ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது என்றார். புதிய திருத்தங்களின் அடிப்படையில் மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் ஒரு நபருக்கான வருமான வரி எண்பத்தி ஆறாயிரமாக குறைக்கப்படும். இது முந்தைய நிலைமைக்கு மாற்றமாக இருபத்தி இரண்டாயிரம் குறைவாகும். மாதம் இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சம்பாதிக்கும் நபர் இதற்கு முன் இருபத்தி ஓராயிரம் வரி செலுத்தியிருந்த நிலையில் புதிய திருத்தத்தின்படி எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே செலுத்த வேண்டியுள்ளது என்பதோடு அதனால் சுமார் பதிமூவாயிரம் சேமிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் உள்நாட்டு வருவாய் திருத்த மசோதாவின்படி புதிய தனிநபர் வருமான வரி வரம்புகளாக ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வரை மாத வருமானம் பெறுபவர்கள் வரியிலிருந்து முழுமையாக விலக்களிக்கப்படுவர். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவுக்கு மேல் வருமான வரி பெறுவோர் எண்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்குக்கு ஆறு சதவீத வரி விதிக்கப்படும். அடுத்து நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஏழுக்கு பதினெட்டு சதவீத வரி, அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி விதிக்கப்படும். அடுத்த நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஏழுக்கு இருபத்தி நான்கு சதவீதம் வரியாக அன்னளவாக பத்தாயிரம் ரூபாய் விதிக்கப்படுகின்றது. அடுத்து நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கு முப்பது சதவீதம் அன்னளவாக பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி விதிக்கப்படும். இதனை மீறும் வருமானத்திற்கு முப்பத்தி ஆறு சதவீத வரி விதிக்கப்படும். இந்த மாற்றங்கள் வருமான வரி செலுத்துவோருக்கு நன்மை தருவதாகவும் வருவாய் நிலைமைக்கேற்ப திருத்தம் செய்யப்பட்டுள்ளது என்பதையும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. மினுவாங்கொட பத்தடுவன சந்தியில் சூட்டு சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளதாகவும் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கி சூட்டில் முப்பத்தி ஆறு வயதுடைய ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்தார். சூடு நடந்தபோது சூட்டுக்கு இலக்கான நபர் முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படும் அந்த நேரம் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளதோடு சூட்டுக்கு இலக்கானவரின் கால் மற்றும் கையில் காயங்கள் ஏற்பட்டு தற்போது ஹம்பகா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் கெல்பத்தர பத்மேவின் பாடசாலை நண்பர் என்பது தெரிய வந்ததோடு குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் மினுவாங்கொடை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கப்பல் சேவை முடங்கி மீண்டும் ஆரம்பித்து நான்கு நாட்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது மேலும் மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறித்த கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நிலவும் கனமழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கப்பல் இயக்கம் தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நிறுவனம் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் மார்ச் முதலாம் தேதி தொடக்கம் கப்பல் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்தியாவின் தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இடையே மற்றொரு பயணிகள் கப்பல் சேவையை எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் முன்னெடுப்பது தொடர்பாக ஆராயப்படுவதாக இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கப்பல் சேவை ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னார் வரையே முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் ஒரு மணித்தியாலத்தில் இருநூற்றி ஐம்பது பயணிகள் பயணிக்கக்கூடிய வகையிலான கப்பல் சேவையை இயக்குவதற்கான விருப்பம் வெளியிடப்பட்டுள்ளதாக தமிழக கடல்சார் சபை தெரிவிக்கின்றது. இதற்காக ராமேஸ்வரத்தில் தற்காலிக பயணிகள் முனையம் ஒன்று நிர்மாணிக்கப்படுவதாகவும் அத்துடன் சுங்க சோதனை சாவடி அமைப்பதற்கு இந்திய மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது.